அனைவருக்கும் மந்திர வணக்கம். அன்பானவர்களே, இது Uru Manthrigam யூடியூப் சேனல். எதிரிகளை வெல்ல, துரோகிகளை அடையாளம் காண ஓர் அற்புதமான மாந்திரீக பரிகாரம், மிக மிக எளிமையான ஒரு பரிகாரத்தை சொல்ல போகிறேன். எதிரிகளிடமிருந்து நீங்கள் தப்பிக்க, துரோகிகளை அடையாளம் கண்டு விலகி நிற்க. அன்பு சொந்தங்கள், அது என்ன பரிகாரம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி ஒரு தகவல். அன்னை வராகி தேவி, காக்கும் தெய்வமான அன்னை வராகியை வீட்டில் வைத்து வணங்கும் முறை, அன்னை வராகி தேவியை வீட்டிற்கு வரவழைக்கும் முறை, வராகி தேவிக்கு கலசம் கட்டும் முறையை தற்பொழுது வாட்ஸ்அப் மூலமாக வராகி உபாசனை வகுப்பாக 21 நாட்கள் வகுப்பாக நீங்கள் வீட்டிலிருந்தபடியே தெரிந்து கொள்ளலாம். அதைப்போல் மாந்திரிக கலையில் நல்ல விஷயங்களை முழுமையாக கற்றுக்கொண்டு இதை தொழிலாக, சேவையாக உங்கள் சொந்த முன்னேற்றத்திற்கு பயன்படுத்த வாட்ஸ்அப் மூலமாக பயிற்சி வகுப்புகள் நடைபெறுகின்றது. விவரம் தேவையெனில் வாட்ஸ்அப் எண்ணில் தொடர்பு கொள்ளுங்கள். எதிரிகளையும் துரோகிகளையும் வெல்ல அமாவாசை அல்லது தேய்பிறை அஷ்டமி அல்லது பௌர்ணமி நாளில் நண்பகல் 12 மணி, நண்பகல் 12 மணி அன்பானவர்களே, நண்பகல் 12 மணிக்கு உங்கள் வீட்டில் வெண்கடுகு கொஞ்சம் வாங்கி, நாட்டு மருந்து கடையில் போய் வெண்கடுகு கொஞ்சம் வாங்கிக்கோங்க. அந்த வெண்கடுகு வாங்கி நண்பகல் 12 மணிக்கு உங்கள் வீட்டில் அந்த வெண்கடுகை பயன்படுத்தி சாம்பிராணி தூபம் போடணும். வெண்கடுகை தூளாக்கி அதை சாம்பிராணியோட கலந்து சாம்பிராணி தூபம் போடணும். அப்படி சாம்பிராணி தூபம் போடும் பொழுது ஓம் ஐம் குலதெய்வமே வசி வசி, ஓம் ஐம் குலதெய்வமே வசி வசி, ஓம் ஐம் குலதெய்வமே வசி வசி என்ற இந்த மந்திரத்தை சொல்லிக்கொண்டே சாம்பிராணி தூபம் காட்ட வேண்டும். குலதெய்வமே வசி வசின்னு சொன்னால் போதும். குலதெய்வத்தோட பெயர் சொல்லணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. குலதெய்வம் தெரியாதவங்க கூட இந்த அற்புதமான மந்திரத்தை சொல்லி வெண்கடுகை பயன்படுத்தி சாம்பிராணி தூபம் மதியம் 12 மணிக்கு, 12 மணிலிருந்து ஒரு 12:30க்குள்ளே சாம்பிராணி தூபம் வீடு முழுவதும் காட்டணும். இவ்வாறு செய்வதால் குலதெய்வத்தின் பரிபூர்ணமான அருளோடு உங்களுக்கு துரோகம் செய்யும் துரோகிகளை நீங்கள் அடையாளம் கண்டுகொள்ளலாம். எதிரிகளை வெல்லும் அற்புதமான வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். நம்பிக்கையோடு செய்யுங்கள். மாதத்தில் ஒரு முறை செய்தால் போதும். இந்த ஆடியோவை உங்களுக்கு தெரிந்தவங்களுக்கும் பகிர்ந்து கொள்ளுங்கள். உங்கள் குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள், துன்பங்கள், துயரங்கள் நீங்க வாக்கு முறையில் பார்த்து அதர்வண வேத பூஜைகள் செய்து தரப்படும். வாட்ஸ்அப் எண்ணில் தொடர்பு கொள்ளுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் சந்திக்கிறேன். மாக்காளியே நமக.